மாநிலத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் 28 பைசா என்று அழைப்போம் என்று இருக்கிறார். கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை Drug உதயநிதி என்று அழைக்கலாமா? தமிழகத்தினுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என பார்ப்பவர் பிரதமர் மோடி. 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தாங்க, பக்கத்துல கர்நாடகாவுக்கு கொடுக்கல. இந்த நாள் வரைக்கும் யாரு யார் யாருக்கு எத்தனை கோடி எந்த பணம் கொடுத்தாங்கன்னு எந்த கணக்கும் கிடையாது. குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களை ஏதோ ஒரு குறிவைத்து அவரை வந்து தரக்குறைவா விமர்சனம் பண்ற மாதிரியான செயல்பாடுகளை தான் அதிகமா இப்ப பார்க்க முடியுது. உலகத்திலேயே பெரிய கட்சி எங்க கட்சி, எத்தனை மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும்? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய kovai வருகை நாளை மாலை 5:30 மணிக்கு துவங்குகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோ கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அந்த தூரத்தை கடந்து நிறைவாக RS புரம் மத்திய தபால் நிலையம் அருகில் நிறைவுறும். சாய்பாபா கோயில் அருகில் இருக்கின்ற கங்கா மருத்துவமனையினுடைய அந்த கேட்டிற்கு முன்பாக துவங்குகின்ற இந்த ரோட் ஷோ மேட்டுப்பாளையம் ரோடு வழியாக வந்து சிந்தாமணி அருகில் காமராஜபுரத்திற்கு அருகிலே மேற்கு புறமாக திரும்பி தபால் நிலையம் வந்து அடைகின்ற வரை இரண்டு பக்கமும் பொதுமக்களும் கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு ஆரவாரமான உற்சாகமான வரவேற்பினை கொடுப்பார்கள். kovai மட்டுமல்ல, அருகில் இருக்கின்ற பக்கத்து சட்டமன்ற தொகுதிகள், kovai பாராளுமன்ற தொகுதி ஓடு சேர்ந்து அருகில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளை சார்ந்த நிர்வாகிகளும் இதில் கலந்து கொள்கின்றார்கள். நம்முடைய பாரம்பரிய முறைப்படியான வரவேற்புகள், கலை நிகழ்ச்சிகள், இந்த பகுதியிலே உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள் இவற்றை கண்காட்சிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருப்பதால் என்னவெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடுகளோ அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு இந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு மக்கள் பங்களிப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் வருகின்ற பாதைகளில் இருபுறமும் பொதுமக்களும் அவர்கள் கலந்து கொள்ளலாம். நிறைய பேத்துக்கு கேள்விகள் இருக்கு. பிரதமர் வருகின்ற நிகழ்ச்சி இதில் பொதுமக்கள் கலந்து கொள்ள முடியுமா, அவரை அருகிலே பார்க்க முடியுமா என்றெல்லாம் நிறைய பேர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம், பிரதமர் நிகழ்ச்சிக்கு வருவதற்கு யாருக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் வரலாம். எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு பாஸ் என்பது இதுக்கு கிடையாது. நாங்கள் கேட்பதெல்லாம் பிரதமர் மோடி அவர்களை அருகிலிருந்து பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு கோவை மாநகரத்து மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் 2 மணிக்கு முன்பாகவே சாலைக்கு இருபுறமும் எங்கெங்கெல்லாம் அவர்கள் நிற்க வேண்டும் என்ற இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில் தாராளமாக வந்து சேரலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய தேதியை தெரிந்து கொண்டு பிரதமர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால், நம்மளுக்கு பின்னால தேர்தல் நடத்துகின்ற கேரள மாநிலத்திற்கு கூட எப்போதெல்லாம் தமிழகத்திற்கு வருகிறாரோ கேரளாவும் போறார். அப்ப அதை எந்த கணக்கில் இவங்க வைப்பாங்க? ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம். மாநிலத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் 28 பைசா என்று அழைப்போம் என்று இருக்கிறார். யூபிஏ அரசாங்கத்தின் போது 10 ஆண்டுகளாக கூட்டணியிலே நீங்கள் ஆட்சி செய்திருக்கும் போது கொடுத்த தொகையை விட தமிழகத்திற்கு பல மடங்கு அதிகமாக கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள். மற்ற மாநிலங்களுக்கு இருக்கின்ற அதே விகிதாச்சாரப்படிதான் நம்மளுக்கும் தமிழகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி தமிழகத்திற்கென்று சிறப்பு திட்டங்கள் பிஜேபி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களை விட அதிகமாக தமிழகத்திற்கு மத்திய அரசு, மோடியுடைய அரசு செய்திருக்கிறது. 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தாங்க, பக்கத்துல கர்நாடகாவுக்கு கொடுக்கல. டிஃபென்ஸ் காரிடார் யூபிக்கு கொடுத்தாங்க. யூபிக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரால கவர்மெண்ட் இருக்கு, குஜராத்ல கவர்மெண்ட் இருக்கு, அங்க கொடுக்கல பிஜேபி, தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. தமிழகத்தினுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என பார்ப்பவர் பிரதமர் மோடி. கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை ட்ரக் உதயநிதி என்று அழைக்கலாமா? தமிழகத்திற்கு இத்தனை கோடியை கொடுத்திருக்கின்ற பிரதமரை நீங்கள் இப்படி விமர்சனம் செய்தால் ஒருபோதும் தரம் தாழ்ந்து நாங்கள் விமர்சிப்பவர்கள் அல்ல. உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் பிரதமரை தரக்குறைவாக விமர்சித்தால் அதற்கான பதிலடி நிச்சயமாக கிடைக்கும். தேர்தல் கமிஷன் நேற்று பல்வேறு நிபந்தனைகள், வேண்டுகோள்களை வைத்திருக்கிறார்கள். எந்த விதமான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடாது, ஜாதி மத மோதல்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, அத்தனை எச்சரிக்கைகள், அத்தனை வேண்டுகோள்களையும் நாங்கள் மதிக்கிறோம். இன்னொரு புறம் தன்னுடைய செயலால், தன்னுடைய உழைப்பால் இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர். இதுதான் இந்த தேர்தலுடைய கேள்வி. இதை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரம் செய்யும். எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான கட்சிகளை நிறைவு செய்கின்ற பணியிலே கட்சியினுடைய அமைச்சர்கள், தலைவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
19ஆம் தேதி 18 மாலை இங்கு ரோட் ஷோ முடித்துவிட்டு 19 சேலத்திலே பிரதமர் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அன்று அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். தொகுதி பங்கீடு, வேட்பாளர்கள் தேர்வு என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. கூடிய விரைவில் 2-3 நாட்களுக்குள்ளாக அத்தனையும் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும். ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுடைய வேட்பாளர் ஜெயிக்க வேண்டும். இந்த திரைமறைவு, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறது. எங்கள் கட்சியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். இந்த திரைமறைவு கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி எல்லாம் நிறைய மீடியாக்கள்ல வரக்கூடிய செய்திகளாக தான் பார்க்கிறோம். அது மீடியாக்காரங்க எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது என்ன? ஒரே சமயத்தில் இந்த நாடு மாநிலங்களுக்கும் மத்தியிலேயும் தேர்தலை நடத்த வேண்டும். அதன் வாயிலாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் தேர்தல் நடக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறது, மாநில அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறதுங்கிற காரணத்தால வைத்திருக்கக்கூடிய ஒரு ஐடியா அது. ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணும்னா நீங்க அந்த அளவுக்கு நம்மளோட படைகள், தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள், இவங்களை 5 வருஷத்துக்கு நடக்கிற ஒரு எக்ஸசைஸ்க்காக ஒரே நேரத்துல அத்தனை பேர்த்தையும் வேலைக்கு எடுத்து ட்ரெயின் பண்ண முடியாது. ரெண்டாவது, பாதுகாப்பு படை வீரர்களுடைய மூவ்மெண்ட். இவ்வளவு பெரிய நாடு, இத்தனை கோடி மக்கள் இருக்கின்ற இடத்துல ஜனநாயக ரீதியாக நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும்னா அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதற்கென்று மற்ற வேலைகளை பண்ண வேண்டியிருக்கு. எந்த விதமான புது திட்டங்களோ புது கொள்கை முடிவுகள் எடுக்க முடியாது. அப்ப கிட்டத்தட்ட 2-3 மாதம் நாம் தமிழகம் நம்ம ஏரியாவில தேர்தல் முடிஞ்சா கூட நாம ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்கிறோம். தேர்தல் செலவு கணக்குல இது வராது. ஏனென்றால் இது கட்சி நடத்துகின்ற நிகழ்ச்சி. வேட்பாளர் அறிவிக்கப்படல. வேட்பாளர் வேட்பு மனுவை தாக்கல் செய்த தினத்திலிருந்து தான் வேட்பாளர் செலவு கணக்குக்கு அது வருமே தவிர, இப்போது வரக்கூடியது என்பது கட்சி ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சி. இது வந்து தேர்தல் கணக்குல வராது. விருப்ப மனு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல எவ்வளவு வந்திருக்குன்னு எனக்கு தெரியலீங்க. அது மாநிலத்துல தலைவர் இவங்களுக்கு தான் தெரியும். நிறைய இடத்துல வாங்கினாங்க. நான் நம்பர் எவ்வளவுன்னு கேட்டுக்கல. ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்திருக்கிற நம்பர்ஸ் தனியா கொடுத்தாங்க, டோட்டல் பண்ணி நான் கேட்கல. தேர்தல் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி இதை விமர்சனம் வைக்கிறாங்க? எதுக்காக இந்த தேர்தல் பத்திர நடைமுறை கொண்டு வரப்பட்டது? கருப்பு பண புழக்கம், தொகையாக அரசியல் கட்சிகளுக்கு கோடிக்கணக்கிலே நிதி அளிப்பது, இவற்றையெல்லாம் தடுப்பதற்காக பல்வேறு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின் அடிப்படையில தான் தேர்தல் பத்திரத்திற்கான புதிய நடைமுறையை மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இத்தனை நாள் வரைக்கும் யாரு யார் யாருக்கு எத்தனை கோடி எந்த பணம் கொடுத்தாங்கன்னு எந்த கணக்கும் கிடையாது. இதை சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்தோம்.
இதுல மற்ற அரசியல் கட்சிகள், எங்களுடைய உள்துறை அமைச்சர் அழகா ஒரு பதில் சொல்லியிருக்காரு, நாங்க எவ்வளவு தேர்தல் பத்திரத்துல வாங்கியிருக்கோம் நாங்க சொல்றோம், மத்த கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அதையும் சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி 3 வருஷ காலம் ஆட்சிக்குள்ளாக இவ்வளவு வாங்கியிருக்கீங்களே, நீங்க என்ன விமர்சனத்தை வைக்கிறீங்க? மக்களுக்கு தெரியும், அரசாங்கத்தின் ஒவ்வொரு திட்டங்களும் நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கிற்கு வருகிறது. 10 வருட காலத்துல மிகப்பெரிய மாற்றம் என்பது நடந்திருக்கிறது. ஏழை எளிய மக்கள் யாருக்கும் பணம் கொடுக்காமல் மத்திய அரசின் திட்டத்துல, மாநில அரசுன்னு தப்பா புரிஞ்சு கூடாது. ஏன்னா மாநில அரசோட கணக்குக்கு போனீங்கன்னா அது வேற கணக்கு. பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்றதுக்கு யாராவது கிட்ட பணம் கொடுத்தாங்களா? இன்னைக்கு இலவசமாக ரேஷன் கடைகளில் அரிசி கோதுமை கொடுக்கறாங்க, யாருக்காவது பணம் கொடுக்கறாங்களா மக்கள்? முத்ரா லோன் வாங்குறதுக்கு யாருக்காவது பணம் கொடுக்கறாங்களா? ஸ்வநிதி தெருவார வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய், லட்சக்கணக்கான வியாபாரிகள் தமிழ்நாட்டுல வாங்கியிருக்காங்க, யாருக்காவது பணம் கொடுத்தாங்களா? மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை இவ்வளவு வெளிப்படையாக நேரடியாக பயனாளிகளுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருப்பது மத்திய மோடி அவர்களுடைய அரசு. அதனால் இந்த ஒரு தெளிவான வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மீது எப்படியாவது ஒரு கழகத்தை சொல்ல முடியுமான்னு தேர்தல் பத்திரத்தை சொல்றாங்க. அது திருப்பி சொல்கின்ற கட்சிகளை கேள்வி கேட்டால் அவர்களிடம் பதில் இல்லை. நான் அப்படி எடுத்துட்டேன்னு சொன்னா, பொள்ளாச்சியில கடந்த வாரம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக கோவை மருத்துவமனை வளாகத்தை திறந்து வச்சாரு. நீங்களும் தானே இருந்தீங்க, பாத்தீங்க. பொள்ளாச்சியில நலத்திட்ட உதவிகள் கொடுத்தாரு. அந்த கூட்டத்தை அவரு அரசாங்க மேடை மாதிரி பேசினாரா? அது அரசாங்கத்தோட நிகழ்ச்சியா? அரசாங்கத்தோட பணத்துல அரசியல் பேசுற நிகழ்ச்சியா பண்ணாரு முதலமைச்சர். இப்போ தேர்தல் கமிஷன் எங்களுக்கு தேதி சொல்லிடுச்சுன்னு சொல்றீங்க. நாங்க எண்மண் எண் மக்கள் யாத்திரை, திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த யாத்திரை வெற்றிகரமாக இருந்ததை பிரதமர் மோடி அவர்களை வச்சு ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தணும். அதுக்கப்புறம் அவரு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, நாடு முழுக்க பிரதமர் மோடி அவர்களோட பயண திட்டத்தை பாருங்க. குஜராத்துக்கு போறாரு, அன்று மாலை மத்திய பிரதேசம் வராரு, அடுத்த நாள் காலையில கேரளா வராரு. நாங்க இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்களை, நீங்க ஒரு நாள் காலையில திருச்சி போங்க, மத்தியானம் திருநெல்வேலி போங்க, அடுத்த நாள் கோயம்புத்தூர் வாங்க, யாராவது தடுத்தாங்களா? நீங்க பண்ணல அப்படிங்கறதுக்காக நாங்க பண்ணோம் ஐயோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பீங்களா? திருச்சிக்கு போறாரு, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கிடைச்சிருக்கு. சென்னைக்கு வந்தாரு, புதிதாக சாலைகள், பாலங்கள், புதிய வீடுகள், இந்த திட்டம். அப்போ பிரதமரை 2 முறை வாங்க வாங்கன்னு போய் கூப்பிட்டது யாரு? விளையாட்டுத்துறை அமைச்சர். ஏன் நேர்ல போய் வாங்க பிரதமர் ஐயா சென்னைக்கு வாங்கன்னு ஏன் கூப்பிட்டாரு? செஸ் ஒலிம்பியாட தொடக்கி வச்சு வாங்க, தேசிய விளையாட்டு போட்டிகளை தொடக்கி வைக்க வாங்க. கூப்பிட்டது நீங்க தாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஐயோ வராங்க வராங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? இந்த மாதிரியான கீழ்த்தரமான விமர்சனங்களுக்கு கீழ்த்தரமான பதிலடிகள் அப்படிங்கறதான் வரும். இது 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 என்ன மாதிரி ஒரு பேச்சு? அது அரசியல் ரீதியா உங்களை விமர்சனத்தை வைங்க.
குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களை நான் அது உங்ககிட்ட சொல்றேங்க, பத்திரிகையாளர் சந்திப்புல கூட ஒரு சில ஊடகங்கள் உள்நோக்கத்தோட வந்து அவர் மேல விமர்சனம் வைக்கிறத பாக்குறோம். ஏதோ ஒரு குறிவைத்து அவரை வந்து தரக்குறைவா விமர்சனம் பண்ற மாதிரியான செயல்பாடுகளை தான் அதிகமா இப்ப பார்க்க முடியுது. அதான் முன்னாடியே சொன்ன தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர்கள் எங்களோட தேர்தல் வெற்றிக்கு உழைக்கிறமே தவிர பல்வேறு கட்டுக்கதைகள் எல்லாம் இந்த மாதிரி வரும், பல்வேறு விஷயங்கள் என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உருவகப்படுத்தி ஒவ்வொன்று சொல்லி. அதனாலதான் சொன்னேன், எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைப்பதற்கு அத்தனை பேரும் இங்க களத்தில் இருப்போமே தவிர நீங்க சொல்ற ஒவ்வொரு கதைகளுக்கும் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனா இன்னைக்கு தேர்தல் பத்திரத்துல பார்த்தா நீங்க எந்தெந்த கம்பெனிஸ் கிட்ட எல்லாம் கார்பரேட் வாங்குனது இப்ப மக்கள் பாக்குறாங்க. எந்த விமர்சனத்தை நீங்க எங்க மேல வச்சீங்களோ இன்னைக்கு மக்கள் உங்களை கேட்கறாங்க. உலகத்திலேயே பெரிய கட்சி எங்க கட்சி, எத்தனை மாநிலத்துல ஆட்சியில் இருக்கும். அதனால திராவிட முன்னேற்ற கழகம், நான் அதுதான் உங்களோட கேள்விக்கே வரேன். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 3 வருஷத்துல நான் திருப்பியும் சொல்றேன், நான் ஈக்குவலைஸ் பண்றதுக்காக சொல்றேன், எக்ஸாம்பிள் சொல்றேன். இவ்வளவு பெரிய கட்சிங்க இத்தனை மாநிலத்துல ஆட்சியில் இருக்கிறோம். அதனால மக்கள் மத்தவங்க கம்பெனிக்காரங்க அது எலக்ட்ரல் பாண்டு நாங்க வெளிப்படையா தானே பேங்க் மூலமா தானே வாங்குறோம். வேற எங்காவது வந்து நீங்க அங்க கொடுத்தாங்க பெட்டியில வாங்கினாங்க, காங்கிரஸோட காலத்துல பெட்டி பெட்டியா பணத்தை தூக்கிட்டு போனாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இந்த 10 வருஷத்துல நடந்திருக்கா?